தூத்துக்குடி பழைய பேருந்து நிலையம் அண்ணா ஓட்டுநர் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் மத்திய அரசு கூடுதல் வழக்கறிஞர் என். சுரேஷ்குமார் பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினர். தூத்துக்குடி பழைய பேருந்து நிலையம் அண்ணா ஓட்டுநர் தொழிலாளர்கள் நலச்சங்கம் பொதுச் செயலாளரும் மத்திய அரசு கூடுதல் வழக்கறிஞருமான என். சுரேஷ்குமார் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி பழைய பேருந்து நிலையம் அண்ணா ஓட்டுநர் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு வழக்கறிஞர் என். சுரேஷ்குமாருக்கு ஆட்டோ தொழிலாளர் சங்கம் சார்பில் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பழைய பேருந்து நிலையம் அண்ணா ஓட்டுநர் தொழிலாளர் சங்க தலைவர் ஜெயராஜ் தலைமையில் வழக்கறிஞர் என். சுரேஷ்குமார் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ஆட்டோ தொழிலாளர் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் வழக்கறிஞர் சுரேஷ்குமாருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சங்க செயலாளர் சங்கர், பொருளாளர் கல்யாணசுந்தரம், உறுப்பினர்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.